வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் அண்ணாமலை அதிரடி அப்படிங்கிறது முதல் டாபிக். அண்ணாமலை திமுகவுடைய அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்களை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. இந்த விமர்சனத்தை பார்த்துட்டு திமுக உடன்பிறப்புகள்லாம் அண்ணாமலை மேல பயங்கர கடுப்பா இருக்காங்க. அப்படி என்ன சம்பவம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அண்ணாமலை சொல்றாரு, செங்கல்பட்டு மாவட்டம் மூவரசம்பட்டு அரசு மேல்நிலை பள்ளியில நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில தாமோ அன்பரசன் வந்து தாமதமாக கலந்துகிட்டது மட்டும் இல்லாம மின்சாரம் தடைபட்டதால் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக மாணவ மாணவியர்கள் காத்திருக்க வேண்டிய ஒரு அவலம் ஏற்பட்டிருக்கு. மினிஸ்டர் தாமதமாக வந்திருக்காரு, அதனால மாணவ மாணவியர்கள் வெயிட் பண்ண அறிவுறுத்தப்பட்டிருக்காங்க. மின் தடையும் ஏற்பட்டிருக்கு. ஸோ ஒன் ஹவருக்கு மேலே வெயிட் பண்ணியிருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸு. அது மட்டும் இல்லை, நேஷனல் ஃபிளாக் தேசிய கொடியை வந்து தலைகீழாக ஏற்றப்பட்டிருக்கு அந்த நிகழ்ச்சியில். அது கூட தெரியாம தேசிய கொடிக்கு அவமரியாதை செஞ்சிருக்காரு தாமோ அன்பரசன். ஆல்ரெடி தாமோ அன்பரசன் அவர்கள் தமிழ் பிழையின்றி எழுத தெரியாது அப்படிங்கிறது எனக்கு தெரியும். சமீபத்தில் சில மாதங்களுக்கு முன்பாக ஒரு ஸ்கூலுக்கு அன்பரசன் அவர்கள் போயிருந்தார். அப்போ அந்த டிஜிட்டல் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த டிஜிட்டல் போர்டில் வந்து எழுதினார் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுறதுக்கு வா இல் இத்து போடலை, டைரக்டாக தூ போட்டு கல் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டாரு. அதை தான் அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. தமிழ் பிழையின்றி அவருக்கு எழுத தெரியாது அப்படிங்கிறது எனக்கு தெரியும், தேசிய கொடியை பற்றியும் எதுவும் தெரியாது அப்படிங்கிறது இப்போதான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால தாமோ அன்பரசன் கல்வி தொடர்பான நிகழ்ச்சியை தவிர்ப்பது நமது மாணவ செல்வங்களுக்கு செய்யும் பேருதவியாக இருக்கும். இனி ஸ்கூல் சம்பந்தப்பட்ட எந்த நிகழ்ச்சியிலையும் கலந்துக்காதீங்க, அப்படி நீங்க கலந்துக்காம இருக்கிறது மாணவ மாணவியர்களுக்கு செய்யக்கூடிய பெரிய ஒரு உதவி அப்படின்னு அண்ணாமலை பங்கமாக கலாய்ச்சிருக்காரு. இது திமுக பாஜக இடையே பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் விமான போக்குவரத்து குறித்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. இந்தியாவில் ரெண்டாயிரத்தி முப்பதுல விமான நிலையங்களை பயன்படுத்துபவர்களுடைய எண்ணிக்கை இருக்கு பார்த்தீங்களா, பேசஞ்சர்ஸுடைய எண்ணிக்கை அது ஐம்பது கோடியை வந்து கிராஸ் பண்ணும் அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் கிடைச்சிருக்கு. அதனால விமான நிலையங்களுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை அதிகரிக்க நாங்கள் வந்து முயற்சி மேற்கொண்டிருக்கோம், முடிவெடுத்திருக்கோம் அப்படின்னு பிரதமர் மோடி அவர்கள் அறிவிச்சிருக்காரு. அடுத்த ஐந்து வருடங்கள்ல ஐம்பது புதிய விமான நிலையங்களை உருவாக்க மத்திய அரசாங்கம் முடிவெடுத்திருக்காங்களாம். இப்போ நாட்டில் நூற்றி அறுபத்தி ரெண்டு விமான நிலையங்கள் இருக்கு. நெக்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் எக்ஸ்ட்ரா ஐம்பது புதிய விமான நிலையங்கள் உருவாக்கப்பட இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? மூணாவது டாபிக், சமீபத்தில் SUN NEWS வெளியிட்ட நியூஸ் கார்டு இருக்குல்ல, நம்மளுடைய சிடிஎஸ் இருக்கார்ல, முப்படைகளுடைய தலைமை தளபதியை தான் சிடிஎஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், அனில் சௌகான் அவர்கள். அவர் முதன்முறையாக ஒத்துக்கிட்டாரு, பாகிஸ்தான் வந்து நம்மளுடைய போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தியதை ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் கார்டை வெளியிட்டிருந்தாங்க SUN NEWS. நம்ம சேனல்ல சொல்லியிருந்தோம், எந்த இடத்துலையும் அனில் சௌகான் அப்படி சொல்லவே இல்லை.
ஆப்ரேஷன் சிந்தூர் சமயத்தில் பாகிஸ்தான் மேலே அட்டாக் நடத்துறதுக்காக நம்மளுடைய விமானப்படையுடைய விமானங்கள் புறப்பட்டிருக்கு. ஆனால் ஒரு சில விமானங்கள் புறப்பட்ட கொஞ்ச நேரத்திலேயே மறுபடியும் டவுனுக்கு வந்துருச்சு, பூமிக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஒரு மிஷனுக்கு ஒரு விமானம் புறப்படுது, புறப்பட்ட கொஞ்ச நேரத்திலேயே அது திரும்பியும் கீழே வந்துடுது அப்படின்னா சுட்டு வீழ்த்தப்பட்டுருச்சுன்னு அர்த்தமா? இல்லை, டெக்னிக்கல் இஷ்யூவாக கூட இருக்கலாம். டெக்னிக்கல் இஷ்யூ காரணமாக விமானங்கள், போர் விமானங்கள் மறுபடியும் தரை இறங்கிருச்சு. என்ன பிரச்சனை, எங்கே மிஸ்டேக்கு அப்படிங்கிறத பார்த்து அதை சால்வ் பண்ணி அனைத்து போர் விமானங்களையும் பறக்க விட்டு, டீப்பாக பாகிஸ்தானுக்குள்ளே பறக்க விட்டு அவங்கள துல்லியமாக தாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அனில் சௌஹான் பேசியிருக்காரு. எந்த இடத்துலையும் பாகிஸ்தானால நம்மளுடைய போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டுச்சு அப்படிங்கிறத அவர் சொல்லவே இல்லை. SUN NEWS ஃபேக்கான நியூஸ் கார்டை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. பாஜக தொண்டர்கள் கொதிச்சு போயிட்டாங்க. வெளிப்படையா இப்படி ஒரு பொய் செய்தியை பரப்பிட்டு இருக்காங்க SUN NEWS. மத்திய அரசாங்கம் என்ன பண்ணிக்கிருக்கு? l murugan தான் சம்பந்தப்பட்ட மினிஸ்டர், ஆக்ஷன் எடுக்காம என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு பாஜக தொண்டர்கள் கொதிச்சு போயிட்டாங்க. சன் நியூஸை பேன் பண்ணணும் அப்படின்னு இந்தியா முழுவதும் சமூக வலைதள பக்கத்தில் நிறைய பேர் குரல் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இதை நம்மளுடைய சேனல்ல நம்ம போஸ்ட் பண்ணியிருந்தோம். இப்போ விஷயம் என்னன்னா, SUN NEWS போட்டதே ஃபேக்கு. அந்த ஃபேக்கை வந்து மேற்கோள் காட்டி இந்த nakkeeran பத்திரிகை தாமோதரன் பிரகாஷ் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர் ஒருத்தர் இருப்பார்ல, அவரெல்லாம் பத்திரிகையாளரே கிடையாது, ரொம்ப கீழ்த்தரமான செய்திகளை வெளியிடக்கூடியவர். அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, பாருங்க, பதினஞ்சாயிரம் கோடி ரூபாய் இந்த ஆபரேஷன் சிந்தூர்னால நமக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கு. நூறு பயங்கரவாதிகளை கொல்றதுக்கு பதினஞ்சாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல செலவு பண்ணியிருக்காங்க. பாகிஸ்தானுடைய போர் விமானங்கள் நம்ம இந்திய விமானங்களை வீழ்த்திருச்சு. மூன்று ரஃபேல் விமானம், ஒரு மிக்கு, இன்னொரு சூகோய் ரக விமானம், டோட்டலா ஐந்து போர் விமானங்கள் பாகிஸ்தானால் வீழ்த்தப்பட்டது அப்படிங்கிறத அனில் சௌகானே சொல்லிட்டாரு, ஒத்துக்கிட்டாரு. இதனுடைய டோட்டல் மதிப்பு பதினஞ்சாயிரம் கோடி, பதினஞ்சாயிரம் கோடி ரூபாய் நமக்கு லாஸ் ஆயிருக்கு, ஆபரேஷன் சிந்தூர் தோல்வி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகைப்படத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த புகைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு விமானம் கிராஷ் ஆன ஒரு புகைப்படம், அதை ஷேர் பண்ணியிருக்காரு. ஆய்வு செஞ்சு பார்த்தா அந்த புகைப்படம் இருக்குல்ல, அது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஹெலிகாப்டர் வந்து கிராஷ் ஆனிச்சு நம்ம நாட்டில். அப்போ எடுக்கப்பட்ட புகைப்படங்க. அந்த புகைப்படத்தை இப்போ ஷேர் பண்ணி பார்த்துக்கோங்க, இந்தியாவுடைய போர் விமானங்கள் வந்து வீழ்த்தப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தாமோதரன் பிரகாஷ் போன்ற பத்திரிகையாளர்கள்லாம் ஷேர் பண்ணிக்கிருக்காங்க. SUN NEWS மேலே இந்நேரம் ஆக்ஷன் எடுத்திருந்தா அதை மேற்கோள் காட்டி இது மாதிரியான ஃபேக் நியூஸை தாமோதரன் பிரகாஷ் போன்றவர்கள் பரப்புவார்களா? சென்டர் கவர்மெண்ட் மேலே தான் தப்பு. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, இதுதான் தப்பு. ஆக்ஷன் எடுத்தா இது மாதிரி செய்திகளை, பொய் செய்திகளை பரப்ப பயப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தொண்டர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.